Welcome to Neyveli Samayal. Hi viewers, நம்ம இன்னைக்கு சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த நார்த்தங்காய் வந்து எங்கள் வீட்டிலேயே விளைஞ்சது. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும், ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம். ஸோ இதில் எப்படி ஊறுகாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நார்த்தங்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். நார்த்தங்காய் வந்து நல்ல முத்தின நார்த்தங்காவாக எடுத்து வச்சுக்க போகிறோம், எவ்வளோ தேவையோ அவ்வளவு. அஸ் யூஷுவல் சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, கடுகு, வெந்தயம், பெருங்காய பவுடர், இதெல்லாம் தான் இதுக்கு வேணும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு அதில் ஊற்றுறதுக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், நல்லெண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த நார்த்தங்காய் வந்து ஏன் யூஸ் பண்ணுறோம்? நார்த்தங்காய் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அதில் ஊறுகாய் பண்ணியும் செய்யலாம். யூஸ்வலாக வந்து அதை வந்து உப்பு நார்த்தங்கான்னு சொல்லிட்டு காய வச்சு எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவோம் இல்லையா? அது மாதிரி இல்லாமல் நார்மலாக கிடாரங்காய் ஊறுகாய் பண்ணுற மாதிரி இதில் ஊறுகாவும் பண்ணணும். அவ்வளோ சுவையாக இருக்கும். வாங்க இதுக்கு இதை எப்படி என்ன பண்ணணும், எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து இந்த நார்த்தங்காய் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம வந்து நல்லா கட் பண்ணி அந்த சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு இங்கே பாருங்கள், இதில் மஞ்சள் பொடி, உப்பு போட்டு நல்லா குலுக்கி வச்சுட்டு ஒரு 3 டேஸ்க்கு வந்து அது வந்து நல்லா ஊறணும். நான் ஆல்ரெடி வந்து அதை இந்த மாதிரி கட் பண்ணி இது மாதிரி பண்ணி ஒரு 3 டேஸ்க்கு ஊறினா என்ன ஆகிடும் அப்படின்னா, அந்த தோல்லாம் வந்து அப்படியே சாஃப்ட் ஆகி நல்ல இதுவாகிடும். இது மாதிரி நம்ம ஊறுகாய் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நாளைக்கு வேணாலும் அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அப்பப்போ அதை கலரி விட்டால் மட்டும் போதுமானது. ஸோ இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் பீசஸ் வந்து ரெக்கார்ட் சைஸில் வந்து கட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் பொடி நல்லா ஒரு ஸ்பூனு, உப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு வந்து போட்டிருக்கோம். இதுக்கு மேலே நம்ம ஊறுகாயில் உப்பு அவ்வளோவா சேர்க்க மாட்டோம். போட்டுட்டு இப்போ நல்லா அதை குலுக்கி குலுக்கி விட்டுட்டு ஒரு 3 நாள் கழித்து இது இவ்வளோ நல்லா கனிவாக ஆயிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஊறுகாய் பண்ண போகிறோம். இந்த ஊறுகாயில் வந்து நம்ம பயன்படுத்துறதுக்காக கடுகும் வெந்தயமும் வந்து நல்லா வெறும் வாணலில் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். அது ஃபைனலாக ஊறுகாய் முடிஞ்ச உடனே, ப்ராசஸ் முடிஞ்ச உடனே போட போகிறோம். கடுகு சும்மா ஒரு டீஸ்பூன் இருந்தால் போதும், ரொம்ப போட்டால் அது கசக்கும். வெந்தயமும் அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போடுறோம். பாருங்க, கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்கும். வெந்தயத்தையும் நல்லா வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு நல்லா அந்த ஒரு ப்ரௌன் கலர் ஆனவுடனே நிறுத்திட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பவுடர் பண்ணி இந்த ஊறுகாவோட சேர்க்க போகிறோம். பாருங்க, உங்களுக்கு நல்ல நிறம் மாறுது. கடுகு நல்லா கொஞ்சம் பொரிக்குது, தீஞ்சிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஆஃப் பண்ணிக்க போகிறோம்.
இப்போ ஒரு கடாயை எடுத்து நல்லா சூடு பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு இப்போ அந்த நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லாவே ஊற்ற போகிறோம். இந்த ஊறுகாய்னாலே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம் நம்ம. ஸோ அதை ஒரு நல்ல ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் ஊற்றிருக்கேன் நான். இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாகணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல பெருங்காயம் வந்து நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி போகிறோம். பெருங்காய பவுடராகவே போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ பெருங்காய பவுடர் வந்து போட போகிறோம். இந்த ஊறுகாயெல்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. இதில் இந்த மாதிரி நார்த்தங்காய் நாரங்காய் இதெல்லாம் பண்ணும்போது ஒன்லி திங் வந்து ஒரு 2-3 டேஸ் முன்னாடி அதை வந்து எலுமிச்சங்காய் இது எல்லாமே 2-3 டேஸ் முன்னாடி வந்து என்ன பண்ண போகிறோம், அதை வந்து நறுக்கிட்டு இது மாதிரி ஊற வச்சுட்டு பண்ணணும். அது ஒன்று தான் ஒரு ப்ராசஸ், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு ஒரு அங்கே ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் இதை பண்ணுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ், அதுக்கு மேலே வேலையே கிடையாது. நம்ம கூடுமான மட்டும் இந்த ஊறுகாய் அப்படின்னா அதெல்லாம் வந்து வீட்டிலேயே வந்து தயாரிக்கிறது வந்து ரொம்ப ஹெல்தி. கடையில் வாங்குறதுல என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஏகப்பட்டது வந்து போட்டுருவோம். அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக உடம்புக்கு வந்து எவ்வளோ கெடுதல் தர முடியுமோ அவ்வளோ கெடுதல் தரும். அதை அவாய்ட் பண்ணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக, நம்ம நிறையெல்லாம் போட வேண்டியதில்லை. கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஊறுகாய் பண்ணோம் அப்படின்னா it will be very good. So இப்போ அது நல்லா கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிது. இப்போ இந்த நார்த்தங்காய் துண்டுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே போடணும். அது பாருங்கள், அப்படியே தண்ணி விட்டுருக்கு. இந்த 3 நாளில் நம்ம ட்ரையாக வந்து இது பண்ணி போட்டது, அதில் இருக்கிற அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் அதெல்லாம் சேர்ந்து நல்லா தண்ணி விட்டுருக்கோம். ஸோ அதோடு அது வந்து நல்ல ஸ்கின்னெல்லாம் அதோட ஸ்கின் நல்லா சாஃப்ட் ஆகிடுது. இப்போ இதை ஒரு நல்ல ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை வந்து வறுக்க போகிறோம். இந்த நார்த்தங்காய் அப்படிங்கிறதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் வந்து 100 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மரமாக நம்ம வெட்டாமல் இருந்தோம்னா ஓகே. இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு Citron fruit அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோ உடம்புக்கு நல்லது, மருத்துவ பலன்கள் அவ்வளோ அதில் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால், உடலில் வந்து இந்த பித்தத்தை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு பழம் அப்படிங்கிறாங்க. இதை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் துவர்ப்புத்தன்மை கசப்புத்தன்மை இருந்தால் கூட அதில் பனங்கற்கண்டு தேன் ஏதாவது போட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா it is very good. அப்புறம் வயிறு சம்மந்தமான எல்லா விஷயங்களுக்குமே இது வந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நம்ம as far as possible ரேராக தான் கடையில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அதில் வந்து நல்ல ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு நல்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். ஓரளவு காரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நல்லா போட்டுட்டு இப்போ நல்ல ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை நல்லா கலரி விட போகிறோம்.
இதில் வந்து எல்லா ஃபேட்டி ஆசிட்ஸ், அமினோ ஆசிட்ஸ் அதெல்லாமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. விட்டமின் சி, விட்டமின் பி அதெல்லாமும் இருக்குது. எல்லா விதமான அந்த கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, கொலஸ்ட்ரால், பிபி, இது இவங்க எல்லாருக்குமே வந்து இது ஒரு அவ்வளோ ஒரு நல்ல மருந்து. ப்ளஸ் அந்த வயிறு சம்மந்தம் நான் சொன்ன மாதிரி வயிறில் இருக்கிற இந்த பூச்சி புழுக்கள் இது எல்லாத்தையுமே வந்து அதை எடுத்துரும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து அருமையான ஒரு இது. ஆனால் இது ரொம்ப பலராலும் அறியப்படாத ஒரு இதுவாக இருக்குது. கிடாரங்காய் யூஸ் பண்ணுற அளவுக்கு யாரும் இந்த நார்த்தங்காயில் வந்து அவ்வளோவா இது மாதிரி ஊறுகாய் யாரும் அவ்வளோவா போடுறதில்ல. அப்படியே போட்டாலும் அந்த நார்த்தங்காவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை காய வச்சு உப்பு சேர்த்து ஏகப்பட்ட உப்பு அதில் போட்டு அதை கருப்பாக இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து உபயோகப்படுத்திக்கிறாங்க. அண்ட் இது வந்து டைஜஷனுக்கு வந்து வெரி குட் ஃப்ரூட். அது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வயசானவங்க அதெல்லாம் இதை கன்சியூம் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அருமருந்தாக இது வந்து இருக்கும். இதை இன்னொரு நல்ல ஒரு 5 நிமிஷம் வந்து இதை கொதிக்க விட போகிறோம். நல்லா கலர்றோம். கலரிட்டு 5 மினிட்ஸ் கழிச்சு அந்த பவுடர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம போட்டுட்டு இறக்குறோம். அவ்வளோதான் அதோட ப்ராசஸ். ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கலரிட்டாக போகிறோம். ஆல்ரெடி இது நல்லா ஊறி இருக்குது. ரொம்ப இதை போட்டு இது பண்ண வதக்கணும் அது மாதிரி நெசசிட்டி கிடையாது. ஸோ இதை மாதிரி போட்டு நல்லா கொதி விட்டு இந்த எண்ணெய்லாம் கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த வெந்தயம் அண்ட் கடுகு பொடி வந்து நல்லா வறுத்து வச்சுருந்தோம், அதை பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணுறோம். அந்த ஊறுகாவை நல்லா அந்த பொடியெலாம் போட்டு இறக்கி ஒரு நல்ல ஒரு ஜாடியில் வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அருமையான நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து தயாராகிடுது. இதை வந்து இந்த ஊறுகாய் வந்து யூஸ்வலாக எவர்சில்வர் டப்பாலையோ இல்லை பிளாஸ்டிக் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்லி ஹார்ம்ஃபுல் அப்படின்னு சொல்கிறோம். அதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி ஜாடி வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் இப்போ மாடர்னாக வந்து மாடர்ன் ஏஜுக்கு தகுந்த மாதிரி அழகழகாக டிசைனாக கிடைக்கிறது. Indirectly we will be helping அந்த பீப்புளுக்கும் அந்த மாதிரி அந்த ப்ராடக்ட் அதெல்லாம் வந்து ஒரு சின்ன குடிசை தொழில் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஜாடி பார்த்திங்கன்னா நான் 35 ருபீஸ்க்கும் என்னமோ தான் வாங்கினேன். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கண்டெய்னராக இது இருந்துகிட்ருக்கு. இது மாதிரி எடுத்து வச்சோம் அப்படின்னு சொன்னால் அது இது அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயும் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அருமையான நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து தயாராகிடும். Thank you.